பாலாச்சரணம், குரு சரணம். குரு குருநாதரோட விபூதியால் ஒரு நாய் குணமான ஒரு அற்புதத்தை பார்க்கலாங்க இந்த வீடியோவில். என்னோட நண்பர் வந்து ஒரு வீட்டுக்கு, தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போயிருந்தாரு. அப்போ ஒரு நாய் வந்து நான் அது வந்து இன்னிக்கோ நாளைக்கோ அப்படின்ற நிலமையில முடியாமல் ரொம்ப ரத்தம்லாம் சிந்திக்கிட்டு ரொம்ப முடியாமல் இருந்த தருவாயில இருந்தது. அப்போ வந்து சரி இது வ- இதோட ஆத்மா சாந்தி அடையட்டுன்ற பேரில் வந்து ஆஹ் குருநாதர் வந்து கொடுத்த விபூதி எப்போதும் வச்சிட்டு இருப்பாரு. சரி நம்ம வந்து அதை அதுக்கு வந்து சா உணவுல வந்து ஒரு ஸ்வீட்ல கலந்து ஒரு உணவு மூலியமா அதுக்கு ஊட்டி விட்டாரு. அது ஊட்டி விட்டுட்டு சரி அது அவ்வளோதான் அப்படின்ற கண்டிஷன்ல, அதை பார்த்தா பொழைக்கவே முடியாதுன்ற கண்டிஷன்ல இருக்கு. அவ்வளோதான் இது போய் சாந்தி அடையட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டாரு. இரண்டு மாதங்கள் கழித்து திரும்பவும் அந்த வீட்டுக்கு போறப்ப ஆஹ் அந்த நாய் எங்கன்னு கேட்டிருக்காரு அவங்க கிட்ட. ஆஹ் இதோ இருக்கு பாருங்கன்னு அதுவும் வந்து வாலாட்டிக்கிட்டு இவரை பார்த்த உடனே வாலாட்டிக்கிட்டு புசு புசு புசுன்னு வந்து நின்னு இருக்கு. அவருக்கு ஆச்சரியம் என்னன்னா, அப்படி இருந்தது வந்து பொழைக்காதுன்னு சொல்லி இருந்த ஒரு தருவாயில இருந்த நாய் வந்து இவ்வளோ ஆரோக்கியமாவும் இவ்வளோ ஆரோக்கியத்தோட நம்ம வந்து அது வந்து பாசத்துல தழுவுது. தன் உயிரை வந்து காப்பாத்தின இது நன்றி கடனை வந்து அது கிட்ட வந்து நிக்கிது. அப்படின்றப்போ ஆஹ் பாருங்க, நம்மளோட குருநாதர் வந்து ஆஹ் ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து இந்த மாதிரி வ- கூடவே இருக்காருன்றதையும் அவரோட விபூதியால குணப்படுத்தினதையும் வந்து ஒரு அற்புதம்ங்க இது. ஆஹ் அந்த மாதிரி விபூதி வந்து ஒரு எப்போ யாருக்கு எந்த மாதிரி தருணத்துல வந்து பயன்படும்னே த- சொல்ல முடியாதுங்க. அந்த அந்த அதிசயத்தை அந்த அளவுக்கு வந்து விபூதி வந்து அவரோட விபூதி வந்து எங்களுக்கு பொக்கிஷமா இன்னைய வரைக்குமே எங்களுக்கு ஆயிட்டு இருக்கு. ஆஹ் யாராவது குழந்தைங்களுக்கு அழுது அழுகுற குழந்தையாகட்டும், எங்களுக்கே உடம்பு முடியாதாகட்டும், ஆஹ் தண்ணியில கலந்தோ இல்லை வெளி ந- நெத்தியில இட்டுக்கிட்டாலோ அது வந்து மருந்தாதாங்க இருக்கு. விபூதின்றது வந்து அவரு குருநாதர் கொடுத்தது. ஆஹ் எ- குருவே சரணம், குருவடிகள் சரணம், குருவே போற்றி. எல்லாருக்கும் குரு அருள் இறை அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.